வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விலங்கு கடம்பு விளைந்தணி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் விதங்கொள் சதங்கை அடிதாராய். பொருந்தளமைந்து சிதம்பெற நின்று புலங்கெரியொன்றை ம எறிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. இரும்புணமங்கை பெரும்புல கஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே இலஞ்சியமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.